Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, இப்போ இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக அப்டேட் நியூஸ் வந்திருக்கு யூனிக் எக்ஸ்பர்ட் பற்றி. அது என்ன, ஜூலை 15க்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அதை பற்றின முழு வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நான் ஒரு வாரமாச்சு, ஒரு பர்சனல் ரீசனால் என்னால் இந்த யூனிக் எக்ஸ்பர்ட் பற்றி வீடியோ போட முடியல. அதனால் சரி மக்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருவோம், என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அந்த இதுக்காக நான் அப்டேட் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியும் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டில் இப்போ என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. நான் புதுசாக எதுவுமே சொல்ல தேவையில்லை, சரியா? இப்போ மிஸ்டர் MD Naveen sir அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15 ஜூலைக்குள்ளே நாங்கள் எஃப்ஏபியில் ஒரு பேமெண்ட் வாங்காதவங்க, இது வரைக்கும் பேமெண்ட் வாங்காதவங்க அவங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறோம். அதனால் ஜூலை 15 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அடுத்தடுத்து ஃபர்தராக அவங்க ப்ரொசீட் பண்ணி டிசம்பருக்குள்ள எல்லா செட்டில்மெண்ட்டையும் பண்ணி முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரண்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பண மீட்பு குழு அப்படின்னு சொல்லி அவங்க வாட்ஸ்அப் குழு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அந்த குழுவில் முத்துச்செல்வம் சார் அட்மினா இருக்காரு, நவீன் சார் இல்லை, ப்ளஸ் லீடர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, நம்ம பூமிநாதன் சார் இருக்காங்க, சரியா? இந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில அப்டேட் வந்துக்கிட்டு இருக்கு. அது அப்பப்போ பூமிநாதன் சாரும் செல்வம் சாரு குமரேசன் சாரு எல்லாரும் சேர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, சரியா? இப்போ ஆப் லான்ச்சிங், வெப்சைட் டிசைனிங் இதெல்லாம் ஒரு பக்கம் அது போயிட்டு இருக்கு. அது குமரேசன் சார் பார்த்துக்குவாங்க, பூமி சார் பார்த்துக்குவாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஜூலை 15 அன்னைக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா, anyway any reason, any technical issue, any some international pressure எதுவாகவும் இருக்கட்டும் போது, அப்படி பேமெண்ட் வரலன்னா ஜூலை 15ஆம் தேதி நீங்கள் சொன்ன மாதிரி எஃப்ஏபிக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா, நம்ம குமரேசன் சார் தலைமையில், அவங்க தான் தலைவர், குமரேசன் சார் தலைமையில் அவர் சொன்ன மாதிரி நான் இருக்கேன், நான் முன்னாடி நின்று பண்ணி கொடுப்பேன் அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக நம்ம எல்லாருமே அமைதியாக இருக்கோம். ஈவன் செந்தில் சார், சுமதி அக்கா, நரேஷ் சார், யாஷிக், ஸ்ரீராம், மாணிக்கம், செல்வம், அதுக்கடுத்து வந்து பாலாஜி, இவ்வளோ பேரும் அமைதியாக இருக்கோம்னா நம்ம குமரேசன் சார் சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான், சரியா? சார் அமைதியாக இருங்க, நல்லபடியாக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு, நான் உங்களுக்கு முடிச்சு தரேன், நான் கண்டிப்பாக பண்ணி தரேன், மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு சார் சொன்ன ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் நம்ம எல்லாருமே அமைதியாக இருக்கோம். ஏன்னா அவர் வந்து ரெண்டு பக்கமும் பேசி நல்ல காம்ப்ரமைஸாக சுமூகமாக மக்களுக்கு பணம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம குமரேஷ் சார் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் நம்ம எல்லாம் அமைதியாக இருக்கோம். அதனால மக்களுக்கு நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒன்று தான், குமரேசன் சாருக்காக நீங்கள் எல்லாரும் ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, சரியா? என்ன நடக்குதுன்னு பாருங்க. அவங்க ஆப் லான்ச் பண்ணட்டும், வெப்சைட் லான்ச் பண்ணட்டும், டிசைன் பண்ணட்டும், அதோட உண்மைத்தன்மை, பண மீட்பு குழு ஸ்பெஷல் டீம் நிறையா பேர் இருக்காங்க, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் நிறையா பேர் இருக்காங்க, சரியா? படித்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம், லீகலைஸ் கன்சர்ன் பண்ணுவோம், ஃபர்தராக எப்படி அதை ப்ரொசீட் பண்ணுறதுன்னு டெமோ காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்புவோம். ஏன்னா நம்ம நம்புறதை தவிர நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நம்புவோம். குமரேஷ் சார் இருக்காரு, அவர் பணத்தை மீட்டு கொடுக்கறதுக்கு முழு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லியிருக்காரு. சரியா? உங்களுக்கு எல்லாருமே தெரியும், குரூப்லேயும் சொல்லியிருக்காரு, நேரடியாக சொல்லியிருக்காரு. அவர் வார்த்தைக்கு மரியாதை அளிச்சு கண்டிப்பாக நம்ம அமைதியாக இருப்போம். பை சான்ஸ் ஜூலை 15 வரல அப்படின்னா ஜூலை 16ஆம் தேதி குமரேசன் சார் தலைமையில எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பா சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் தான். வேற வழியே கிடையாது, வேற ஆப்ஷனே கிடையாது. குமரேசன் சார் தலைமையில ஜூலை 16ஆம் தேதி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம். அந்த இடத்துல இருந்து கலைஞ்சு போக மாட்டோம். ஏன்னா மீடியா கூட்டு வந்தாச்சு, ஃப்ளக்ஸ் அடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ அந்த போராட்டம் எங்கெங்க நடக்கும்னா, ஒரு பக்கம் 369, ஒரு பக்கம் ஈரோடு, அங்க. சரியா? ரெண்டு இடத்துலையும் தான் நடக்கும், வேற ஆப்ஷனே கிடையாது. சரியா? அதுக்கு நீங்க என்ன செஞ்சாலும் சரி, இது எப்ப நடக்கும்னா பணம் வரலன்னா தான். பணம் வந்துருச்சு, சுமூகமா நடந்துருச்சு, ஆப் லான்ச்சிங் நடந்துருச்சு, குமரேஷ் சார் சொல்லிட்டாரு அப்படின்னா இது எதுவுமே நடக்காது. ஃபர்தரா அடுத்த பேமெண்ட் எப்படி பண்றதுக்கான ப்ராசஸ் போகும். இது ஒரு பக்கம், இதுதான் முக்கியமானது. இப்போ எங்க குமரேசன் சார் சொன்ன ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இவ்வளோ பேர் அமைதியா இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ யார் பார்க்கணும்னு நினைப்பாங்களோ அவங்க கண்டிப்பா பார்ப்பாங்க, கண்டிப்பா போகும், பார்க்கட்டும். சரியா சார்? அதனால நாங்க எல்லாரும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அமைதியான முறையில மக்களுக்கு போட்ட பணத்தை திரும்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னா பெஸ்ட். ஏன்னா மக்கள் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த அழுத உங்க காதுலயே விழுகலையான்னு எனக்கு தெரியல. சரியா? அவ்வளோ பேர் மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாமல் இருக்காங்க. உங்ககிட்ட ஒருத்தர் 40 லட்ச ரூபா போட்டுட்டு அவர் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில காசு இல்லாம சாக கிடக்குறாரு. லீடர்ஸ்க்கு கால் பண்ணா லீடர்ஸ் எந்த போனையும் அட்டன் பண்றது இல்ல, பிளாக்ல போட்டுறாங்க. பை சான்ஸ் ஏதாவது வேற நம்பர்ல இருந்து கூப்பிட்டாங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நவீன் தருவாரு, நவீன் தானே எல்லா பணத்தையும் வச்சிருக்காரு அப்படின்றாங்க. அப்ப நவீன் தருவாரு அப்படின்னா நீங்க ஏன் சார் நவீன் சார் உங்க மேல ஏன் சார் கேஸ் பண்ணணும்? முதல்ல என்ன சொன்னாரு, 60 லிட்டர் மேல கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னாரு. அதுக்கடுத்து இப்போ அடுத்த 300 லிட்டர் மேல கேஸ் போடுவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த 60 லிட்டர் போட்ட கேஸ் என்ன வாபஸ் வாங்கவே இல்லை, அவர் ரிட்டர்ன் வாங்கவே இல்லை. சரியா? ஒரு பக்கம் சொல்றாரு முத்துச்செல்வம் நீலமேகம் எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் சொல்றாரு அவர் வந்து எந்த காசையும் லீடர்ஸ் தரவே வேணாம், லீடர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ரெண்டு கான்ட்ரவர்சியான முரண்பாடுகள் தெரியல. ஒரு பக்கம் அவர் சொல்றாரு கணக்கு வழக்க பாருங்க, எல்லா காசுமே லீடர்ஸ் கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் ஜீரோ அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் சொல்றாரு லாயர் ஃபீஸ் கூட கொடுக்க முடியல, எனக்கு 5 கோடி ரூபா கொடுங்க என் லாயருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு பக்கம் சொல்றாரு 100 கோடி ரூபாய் எனக்கு கொடுங்க பிசினஸ் பண்ணணும் அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் சொல்றாரு மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ்ல இருந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு பக்கம் சொல்றாரு அவர் வந்து பணம் எங்கேயும் போல பத்திரமா இருக்குன்றாரு. இன்னொரு தடவை சொல்றாரு அவர் வந்து என்கிட்ட பணமே இல்லை, என்கிட்ட ஜீரோ, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இது எது உண்மை எது பொய் கடவுளுக்கு தான் வெளிச்சம். இப்போ பார்க்குற எனக்கே மல்டி பர்சனாலிட்டியாக தெரியறாரு, எனக்கு அது புரியல. I don't know. ஏன்னா அவரே சொல்றாரு என்கிட்ட இப்போ 150 கோடி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்புறம் அவரே இது பண்றாரு. இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வந்து என்னோட அறிவுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. நம்ம வந்து எந்த விஷயத்தையும் காமனா நடுநிலையா பார்ப்போம். ஆனா ஒவ்வொரு விஷயங்களும் கேட்க போகும்போது எங்களுக்கு புரியல. ஒரு பக்கம் அவரே சொல்றாரு, வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காரு, பேமெண்ட் நின்று போச்சு, some audit issue, some account issue, அதனால லீடர்ஸ் நீங்க சம்பாரிச்சு வச்ச காசுல இருந்து மக்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணுங்க, கம்பெனி உங்களுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. பேமெண்ட் நின்ற மார்ச் மாசம். அப்ப லீடர்ஸ்லாம் அவங்க சம்பாரிச்சு வச்ச கமிஷன் காசுல இருந்து அவங்க கீழே இருக்கிறவங்களுக்கு 2 பேமெண்ட் பண்றாங்க, 3 பேமெண்ட் கூட பண்ணியிருக்காங்க. அதை பண்ண சொன்னது நவீன் சார். அதுக்கப்புறம் பேமெண்ட் வரல அப்படின்னும் போது நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க, திரும்ப திரும்ப ஐடி போடுங்க, பணத்தை வாங்க, ரொட்டேஷன் பண்ணுங்க, அதுக்கடுத்து நீங்க தான் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ வந்து சொல்றாரு, அப்படி யாரும் பண்ண சொன்னா, என்கிட்ட எந்த கணக்கு வழக்கு வரல, என்கிட்ட பின் ஜென்ரேட் ஆயிருக்கு, ஆனா காசு வரல, அவங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்டாங்க. அப்ப அவங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிட்ட சொன்னது யாரு? அவங்களா பண்ணிக்கிட்டாங்களா? இல்ல இல்ல, உங்ககிட்ட நீங்க சொல்லி தான் அவங்க செஞ்சிருக்காங்க. அதோட கணக்கு வழக்கு, அதோட ஐடி, பின் எல்லாமே நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. கேட்டா நான் மொத்தமா கொடுத்துட்டேன்றாரு. இந்த விஷயத்த நீங்க ஏப்ரல், மே, ஜூன்லயே சொல்லியிருக்கலாமே, எதுக்காக இப்போ வந்து சொல்லணும்? அப்பயே சொல்லியிருக்கலாம். அப்ப கேட்டப்ப என்ன சொன்னாங்க? நான் மலேசியால இருக்கேன், நான் ரஷ்யால இருக்கேன், நான் அங்க இருக்கேன், இங்க இருக்கேன், பணத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், அது பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. ஏதாவது ஒவ்வொரு விஷயமும் கான்ட்ரவர்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சொல்றது மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றது. அதாவது உண்மை சத்தியம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில உருவாக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவர் தான் ஸ்ரீலங்காவை போட்டு கூட்டு போய் வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்றாரு. அதுக்கப்புறம் அதே ஆள் சொல்றாரு ஸ்ரீலங்கால அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை, அது சும்மா வெறும் கண் துடைப்பு, மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படின்றாரு. இதுல எது உண்மை எனக்கு சத்தியமா புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மல்டி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஆளு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேச்சை மாத்த வளர்க்குறது. அதே ஆளு அன்னைக்கு கிருஷ்ணகிரி மீட்டிங்ல, அந்த தோப்பில் நடந்த மீட்டிங்ல என்ன சொன்னாரு, நான் 15 நாளைக்கு ஃபுல்லா வந்துடுறேன், எல்லா கணக்கு வழக்கையும் பார்த்துருவோம், ஆஃபீஸ் பாருங்க, வீடு பாருங்க, எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஆள் மாதிரி செட் பண்ணுங்க அப்படின்னாரு. அப்புறம் ஏன் வீடு பார்க்கலன்னு கேட்டா அதுக்கான கேள்வியும் இல்லை. சரி சார், லீடர்ஸோட கணக்கு வழக்கை பாருங்க, உங்க கணக்கு வழக்கை கொடுங்க, சாஃப்ட் காப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டா எந்த விதமான பதிலும் இல்லை. சரி சார், பேமெண்ட் நின்றதுக்கு அப்புறம் அக்கௌண்ட்ல விழுந்த காசோட கணக்கு வழக்கை காட்டுங்க, ஏன்னா பேமெண்ட் தான் நீங்க திரும்பி கொடுக்கல, ஆனா அக்கௌண்ட்ல ஒரு அமௌண்ட் விழுந்திருக்குமே, 2022 ஏப்ரல், மே, ஜூன் அக்கௌண்ட்ல டைரக்டா யூனிக் எக்ஸ்போர்ட் பேங்க் அக்கௌண்ட்ல விழுந்த காசு அது என்ன சார் அப்படின்னு கேட்டா அதுக்கு கணக்கு வழக்கு எதுவுமே தெரியாது. சார் ஏன் சார் ஈஸ்ட் வெளி அக்ரோ ஃபார்முக்கு கேஷ் மாறிச்சு, நீங்க பிசினஸே பண்ணல அப்படின்னா ஈஸ்வரி அக்ரோ ஃபார்முக்கு ஏன் சார் கேஷ் மாறுச்சு, அதில் எவ்வளோ சார் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, என்ன ரீசன் சார் அப்படின்னு கேட்டால் அதோட கணக்கு வழக்கு எதுவுமே தெரியாது. இந்த மாதிரி நிறைய முரண்பாடுகளான கருத்து வழக்கு இருக்கு. ஆனாலும் நம்ம குமரேசன் சார் சொல்றாரு, அந்த ஒரு வார்த்தைக்காக மதிப்பளிச்சு, அவருக்கு மதிப்பளிச்சு நம்ம எல்லாரும், even Boomi sir, Selvam sir, Naresh sir, Sriram sir எல்லாருமே அவர் ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்ம எல்லாரும் நவீன் சார் சொல்றது உண்மை, அவர் நல்லபடியா மக்களுக்கு பணம் செட்டில்மெண்ட் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம நம்பி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உட்காந்துருக்கோம். ஜூலை 15 வரைக்கும் கண்டிப்பா சாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில எல்லாரும் கால் பண்ணி கேட்குறாங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. என்னால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ரிப்ளை பண்ண முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த வீடியோ போடுறேன், வேற எதுக்காகவும் இல்லை. அதனால எல்லாரும் தயவு செஞ்சு குமரேசன் சாருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. குமரேசன் சார் நினைச்சா மட்டும்தான் நம்மளால பணம் வாங்கி தர முடியும். ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். இதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா ரெண்டு பக்கமும் பேசுறது அவர் மட்டும்தான். அவர் பேசி நம்மளுக்கு மக்களுக்கு சேர்ந்து பணம் வாங்கி தரதுக்கு கண்டிப்பா குமரேசன் சார் முயற்சி செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லி குரூப்லையும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு. எங்ககிட்டையும் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு. அதனால தயவு செஞ்சு யாரையும் தவறா பேசாதீங்க, வேற எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்றது மட்டும்தான் உங்களோட வேலை. நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அதனால குமரேசன் சார் சொன்ன மாதிரி ஜூலை 15 வரைக்கும் பணம் வரலன்னா அவங்களோட மொத எதிரியே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் சொன்னேன், ஜூலை 16ஆம் தேதி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம். எந்த சூழ்நிலையும் அதை வந்து நம்ம வந்து களைய போறது இல்லை. எந்த மீடியா வந்தாலும் எந்த போலீஸ் வந்தாலும் யாரும் செய்ய போறது இல்லை. ஏன்னா மக்கள் பணத்தை இழந்தது இழந்தது தான். அதனால அந்த லெவலுக்கு போகாதுன்னு சொல்லி நம்புவோம். சாரும் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா சார் ஜூலை 15க்கு முன்னாடியே நம்ம பேமெண்ட் வாங்கிடுவோம். அதனால கவலைப்படாதீங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும், ஒற்றுமையா இருங்க, ஒற்றுமையா செய்வோம் அப்படின்னு சொல்லி சார் சொன்ன ஒரே காரணத்துக்காக நம்ம அமைதியா இருக்கோம். எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்க மட்டும் சொல்லியிருக்கோம். கண்டிப்பா நீங்க லீகல் பண்றத லீகல் பண்ணிக்கிட்டு இருங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சார் பண்றத, குமரேஷ் சார் பண்றத அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ராத்திரி பகலாம் நம்மளுக்காக தான் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால தயவு செஞ்சு யாரும் தப்பா பேசாதீங்க. முன்னாடி நின்று வேலை செய்யறவங்களை யாரையும் குறை சொல்லாதீங்க. அவங்க எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காம முன்னாடி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் ஒத்துழைப்பு தாங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு, குமரேசன் சாருக்கு ஒத்துழைப்பு, பண மீட்பு குழுக்கு ஒத்துழைப்பு மட்டும் தாங்க. அதனால தனிப்பட்ட முறையில எந்த விதமான கோபதாபம், கெட்ட வார்த்தை சொல்லி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அவங்க பண்ணட்டும், ஆப் லான்ச் பண்ணட்டும், வெப்சைட் லான்ச் பண்ணட்டும், என்ன ஏது அதோட உண்மைத்தன்மை என்ன எல்லாத்தையும் பண மீட்பு குழு இருக்க நம்ம டீம் பார்த்துப்பாங்க. அவங்க பார்த்துட்டு அவங்க ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளை வந்து மக்களை வந்து இன்வெஸ்ட் பண்ண வைக்க போறோம். அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நம்ம பணம் திரும்பி வரும். அந்த ஒரு நம்பிக்கையை மட்டும் நீங்க வைங்க. நம்பிக்கையை இழந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே திரும்பி வராது. பிளஸ் உங்களோட ஒற்றுமை தான் உங்களுக்கு பணத்தை வாங்கி திரும்பி தரும். அது யாராவும் இருக்குன்னா நீங்க வந்து மோத போற ஆளு பண பலம், அரசியல் பலம், செல்வாக்கு எல்லாத்துலயும் இருக்கிறவங்க. அவங்ககிட்ட மோதணும்னா நீங்க ஒன்னே ஒன்று தான் செய்யணும், ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை மட்டும் குலைக்க விடக்கூடாது. அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது, அது வேற விஷயம். சரி, அவங்க என்னதான் கலைக்க பார்த்தாலும் நான் பார்த்துக்குவேன். சரியா? ஏன்னா இதுல வந்து பணம் போடாத ஒரே ஆள் நான் மட்டும்தான். எனக்கு இதுல வந்து லாபமும் கிடையாது, நட்டமும் கிடையாது.
பணம் ஏமாந்துருக்கிறது மக்கள், பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே முன்னாள் இராணுவ வீரர்கள். அதனால் அவங்களுக்காக மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மை எது பொய் எது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. என்ன செய்யணும்னு சொல்லி மக்கள் முடிவு பண்ணிக்கோங்க. It is your choice. சரியா சார்? ஆனால் நான் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், குமரேசன் சாருக்கு ஒத்துழைப்பு தாங்க. அவர் வந்து பாவம் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவ்வளோ வாய்ஸ் மெசேஜ் செஞ்சுட்டு இருக்காரு, எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு ஒத்துழைப்பு தாங்க. திருநாவுக்கரசு சார் பண்ணிட்டு இருக்காரு, திருவரசு சாருக்கும் நீங்கள் ஒத்துழைப்பு தாங்க. ரெண்டு பேரும் நல்லா முன்னாடி நின்று நாங்கள் பண்ணி தரோம் சார், பணம் மட்டும் திரும்பி தரலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க. மொதல் எதிரியை நான் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீங்கள் தயவு செஞ்சு ஒத்துழைப்பு மட்டும் தாங்க. அது மட்டும் தான் நீங்கள் செய்யணும். தேவையில்லாமல் எந்த விதமான கான்ட்ரவர்சி பேசியும் வச்சுக்காதீங்க. நம்புவோம். ஏன்னா நவீன் சார் நினைச்சா மட்டும்தான் பணம் வாங்கி தர முடியும். இது உண்மையான விஷயம். அவர் செய்வார் அப்படின்னு நம்பிக்கையோட நம்ம இருப்போம். சரியா? அனைவரும் வெயிட் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு. எதுவாக இருந்தாலும் நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். Thank you very much வாட்சிங் this video.